அச்சு பத்திரிகையாக தொடங்கப்பட்ட விகடன் மாற்றங்களுக்கு ஏற்ப தன்னை தகவமைத்துக் கொண்டு இன்று டிஜிட்டல் மீடியாவாக பாட்காஸ்ட் தளம் வரை தடம் பதித்துக் கொண்டிருக்கிறது. சிறந்த பாட்காஸ்ட் ஷோக்களுக்கு விருதளிக்கும் ஹப் ஹாப்பர் பாட்காஸ்ட் நிறுவனம் விகடனின் எட்டு பாட்காஸ்ட் ஷோக்களை விருதுக்காக நாமினேட் செய்திருக்கிறது. இந்திய அளவில் பல ஷோக்கள் இடம்பெற்றிருக்கும் இந்த நாமினேஷன் பட்டியலில் தங்களது வாக்குகளை நமது விகடன் பாட்காஸ்ட் ஷோக்களுக்கு செலுத்தி ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Link in description.
Okay, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Annamalai கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட்னால அதிமுக பாஜக கூட்டணியில ஒரு மிகப்பெரிய விரிசல். இந்த விரிசல் வந்து கண்ணாடி மாதிரி உடஞ்சிருக்கு. ஒட்ட வச்சாலுமே இந்த விரிசல் அப்படியே தெள்ள தெளிவா தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய விரிசல் உண்டு பண்ணியிருக்கு அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட்டும்.
ம்.
அதற்கு பிறகு எதிர்வினையாற்றின ஜெயக்குமார் உள்ளிட்டவங்களுடைய அதிமுகவுடைய ஸ்டேட்மெண்ட்டும். அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாருன்னா, மதுரையில வந்து பேசுறப்ப, அந்த நடைப்பயணத்தப்ப பேசுறப்ப, முத்துராமலிங்க தேவருக்கு பயந்து அண்ணாதுரை சென்னையை நோக்கி வந்திருந்தாரு, முத்துராமலிங்க தேவருக்கு பயந்தவர் அண்ணாதுரை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ம்.
இது அதிமுக தரப்புல மிகப்பெரிய கொந்தளிப்பா ஆகுச்சு. சரி, அந்த தகர தரவு உண்மைதானா நம்ம வந்து செக் பண்ணோம். அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் சவுந்தரராஜன் அவர் என்ன சொல்றாரு, மதுரையில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்ச்சங்கம் மாநாடு நடந்தது.
ம்.
அந்த மாநாடு வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல தான் நடந்தது. அப்போ வந்து அண்ணாதுரை, முத்துராமலிங்க தேவர் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அப்ப அண்ணாதுரைக்கு பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சிறுமி வந்து பேசுனாங்க. அவங்க ரொம்ப சிறப்பா வந்து பேசுனாங்க. அதற்கு பிறகு மைக் பிடிச்ச அண்ணாதுரை, நல்ல வேளை அது பகுத்தறிவு காலமா இருக்கு, அந்த காலமா இருந்திருந்தாங்கன்னா பார்வதி கொடுத்த பால்னாலதான் இந்த பெண் இவ்வளவு சிறப்பா பேசுன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாதுரை அவருடைய ஸ்பீச்சை வழக்கம் போல முடிச்சுட்டு அமர்ந்தாரு. அதற்கு பிறகு வந்து எதிர்வினையாற்றினாரு முத்துராமலிங்க தேவர். ஆனா ரத்த ஆறு ஓடுங்கிற மாதிரி எந்த வார்த்தையும் பயன்படுத்தவே இல்லை முத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அந்த விழால கலந்துகிட்ட முன்னாள் அமைச்சர் சவுந்தரராஜனே இப்ப வந்து பேசியிருக்காரு. அண்ணாமலை பொய் சொல்றாருங்கிறது சவுந்தரராஜனுடைய ஸ்டேட்மெண்ட். சரி, கட் பண்ணா பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் தராசு சாம் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அது உண்மைதான், அண்ணாமலை சொன்னது உண்மைதான், மதுரையில அந்த மாநாடு நடந்தது உண்மைதான், அதுவும் அண்ணாமலை சொன்னது உண்மைதான்.
ஓகே.
அந்த பெண் வந்து மணிமேகலைங்கிற பெண் வந்து அண்ணாதுரைக்கு முன்னாடி வந்து பேசினாங்க, அது வந்து ஆசிரியருடைய மகள், ரொம்ப சிறப்பாக வந்து பேசினாங்க. அதற்கு பிறகு அண்ணாதுரை வந்து பார்வதி குடிச்ச அந்த ஞானப்பால்ல பேசியிருப்பாங்க, அந்த காலம் தான் சொல்லியிருப்பாங்க, பட் இந்த காலம் வந்து பகுத்தறிவு காலம் தான் அண்ணாதுரை சொன்னாரு. அதற்கு பிறகு வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து பேசுறப்ப இந்த விழாவை நடத்துனது யாருன்னா பி டி ராஜன், இப்ப இருக்காருல்ல, அவருடைய தாத்தா தான் நடத்தினாரு.
முத்துராமலிங்கம். பிடிஆர். ம்.
அவர்கிட்ட முறையிட்டப்ப ஒவ்வொருத்தருடைய கருத்தை நம்ம போய் வந்து தடுத்து நிப்பாட்ட முடியாது, அவங்களோட கருத்தை வந்து பேசுறாங்க அப்படிங்கிறப்ப தெய்வத்துக்கு நிந்தனையான கருத்துக்கள் இங்க பேசக்கூடாது, நீ வேணா தமுக்கம் மைதானத்துல வேணா பேசணும்னு சொன்னா அந்த விழா அங்கிருந்து மாற்றி அமைக்கப்பட்டு இதுதான் நடந்ததே தவிர அண்ணாமலை சொல்றது மாதிரி அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை அப்படிங்கிறதான் தராசு சாமுடைய ஸ்டேட்மெண்ட். ரத்தாறு ஓடும் இந்த மாதிரிலாம் எங்க இடத்துலயும் முத்துராமலிங்க தேவர் பேசவே இல்லைங்கிறதான் குறிப்பிட்டிருக்காரு. இப்ப ஒரு வரலாற்றை உண்மையை சொல்றேன் உண்மையை சொல்றேன்ட்டு ரெண்டு பேர் ஆக்சுவலி தராசு சாமி இதை பத்தி புத்தகமும் எழுதியிருக்காரு.
ம்.
அந்த புத்தகத்துல இதை பத்தி குறிப்பிட்டு வந்து எழுதியிருக்காரு.
ம்.
இதுல இருந்து தெள்ள தெளிவா புரிஞ்சுக்க முடியுது.
இப்போ வந்து இந்த கூட்டணி முறிஞ்சிருச்சுல்ல, இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பிஜேபியில இருந்து ஒரு போஸ்டர் அடிச்சிருக்காங்க.
ம்.
அஹ் பல இடங்கள்ல ஒட்டப்பட்டிருக்கு இந்த போஸ்டரு. அதுல வந்து ஓரளவுக்கு மேல பேச்சு கிடையாது, வீச்சு தான் அப்படின்னு அந்த ஜெயிலர்ல வர டைலாக் இது.
ம்.
இந்த டைலாக் எதுக்கு முன்னாடி வரும்னா, அவரு அந்த வாளை எடுத்து சீவுறதுக்கு முன்னாடி சொல்லுவாரு.
ம்.
ஸோ துப்பாக்கி பிடிச்ச கையில இருந்து வாளுக்கு மாறுறாங்களா பிஜேபி, வன்முறையான இந்த போஸ்டருக்கு கண்டனங்கள் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
வெறும் வீச்சு தான் இருக்கு, நீ ஏன் அதுல குறியீடை நீ சேர்க்கிற? அது புரோட்டா வீச்சா கூட இருக்கலாம், வீச்சு புரோட்டா சொல்லுவாங்கல்ல, அண்ணே ரெண்டு வீச்சு புரோட்டா.
இல்ல அவங்க இல்ல இல்ல அவங்க சோசியல் மீடியால பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரியான விஷயங்களை தான் பிஜேபியினர் போட்டுட்டு இருக்காங்க.
அதே மாதிரி துணைத் தலைவர், பிஜேபியோட துணைத் தலைவர் கருநாகராஜன் என்ன சொல்றாருன்னா, ஜெயக்குமார்லாம் பெரிய தலைவரே கிடையாது இவரு சொல்றாரு.
ம். ம்.
அவரு கருநாகராஜ்
ம். கருணாகரன் என்னவா இருந்தாரு அவரு? இதுக்கு முன்னாடி
அவர் நாலு கட்சியில் இருந்துட்டு வந்திருக்காரு. இப்ப சரத்குமாரோட எல்லாம் இருந்துட்டு
சரத்குமாரோட இருந்தாரு, இங்க வந்தாரு, இப்ப கட்சியில ஒரு பொறுப்புல இருக்காரு.
பொறுப்புல துணைத் தலைவரா இருக்காரு. ஆனா ஜெயக்குமார் வந்து மினிஸ்டரா இருந்திருக்காரு, சபாநாயகரா இருந்திருக்காரு தமிழ்நாட்டுல.
ம். ஆ, சபாநாயகராவே இருந்திருக்கு.
அவரு பெரிய தலைவர் கிடையாதா, இவரு பெரிய தலைவர்னு பேசுறாரு.
சரி.
இனிமேல் வந்து நோட்டா கோட்டாலாம் வந்து பேசக்கூடாது யாரும், உண்மை சொன்னா வலிக்குது இல்ல.
ஆ.
அதே மாதிரி ஜெயக்குமார் இருந்த அந்த மாநகராட்சியிலேயே இருநூறு வார்டு இருக்கு.
ஆ, ஓகே.
அதுல பதினாலாவது பதினாலு வார்டுல பிஜேபி ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்கு, அதிமுக மூணாவது இடம் தான் பிடிச்சிருக்கு. இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்கன்னு சொல்லி ஜெயக்குமாரே கிளாஸ் எடுத்திருக்காரு.
ஓஹோ.
சரி, மீதி இருக்கிற ஒரு நூத்தி எண்பத்தி நாலு இடங்கள் யாரு பிடிச்சா?
அதுவும் அந்த கேள்வியும் இருக்குது. அதுல இவங்க எத்தனாவது இடங்கிற கேள்வியும் இருக்குது.
இது மேல மேல பெருசாகிட்டே தான் போறாங்களே தவிர இதை முடிச்சுட யாரும் பார்க்கல.
ம்.
ஆனா குறுக்காளர் கௌசிக் மட்டும் வந்திருக்காரு.
ஆமா, நாராயணன் திருப்பதி அவர் என்ன சொல்றாருன்னா, அஹ் இந்த மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி மலை போல உறுதியா இருக்கு, ஒரு பாறை போல உது உறுதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தலைமையும் பாஜக தலைமையும் இதை பத்தி பேசி முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். உறுதியா இருக்கா?
ஆஹ்
எல்லாம் அள்ளு சில்லா நொறுங்கி போயிருச்சு. இவர் மட்டும் என்ன உறுதியா இருக்குன்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இது இவரு இன்னொருத்தர் இருக்காரு, அஹ் அமர் பிரசாத் ரெட்டின்னு.
ம்.
அவர் என்ன பண்ணியிருக்காரு, இப்போ பல பேர் வந்து இதுல இழிவா பதிவு போடுறாங்கல்ல இந்த இதுல, அதுல போட்டி வச்சா இவர் ஒரு ஸ்ட்ராங் கண்டெண்டரா இருப்பாரு.
ம்.
அதுல அவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இப்போ அண்ணாமலை வந்து தேசிய தலைமை சொல்லி தான் பேசுறாருன்ட்டு ஜெயக்குமார் சொல்றாரு.
ம்.
ஜெயக்குமார் யார் சொல்லி பேசுறாரு, அந்த மெயின் ரோடுக்கு வர சொன்னீங்களே அந்த அம்மா சொல்லி பேசுறீங்களா அப்படிங்கிற மாதிரி போட அதிமுகவினர் வந்து கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அநாகரிகமான அரசியலை வந்து பாஜக முன்னெடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து அமர் பிரசாத் ரெட்டி வேற ரொம்ப நெருக்கமானவர் அண்ணாமலைக்கு, எப்போதுமே வந்து அண்ணாமலை கூடயே தான் இருப்பாரு.
ம்.
ஸோ அண்ணாமலையோட குரல் தான் இதுவா அப்படிங்கிற கேள்வியையும் அதிமுக கேட்டுட்டு இருக்காங்க.
இது வந்து அவங்களுடைய தரம் என்னங்கிறது வெளிப்படையா வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
இதுல செல்லூர்ராஜ் வேற சொல்றாரு, அவர் தான் ஆரம்பிச்சு வச்சாப்புல, அண்ணாவை பத்தி யார் பேசினாலும் நாக்கு துண்டாக்கப்படும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாருல்ல.
ம். ஆமா.
அவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு அண்ணாமலை தாங்க பிடிக்காது, மற்றபடி பிஜேபி எங்களுக்கு பிடிக்குங்கன்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட்டை லைட்டா கொஞ்சம் மாத்திருக்காரு.
ஆ. என்ன இது?
ஓகே.
ஆமா, ஆனா எது எப்படியோ இந்த கூட்டணி வந்து இப்போதைக்கு தான் முறிஞ்சிருக்கு.
அ. ம்.
என்ன காரணம்னா அண்ணாமலை பேசிட்டு இருக்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்னாலதான். இன்கேஸ் அண்ணாமலை மாற்றப்பட்டாருன்னா திருப்பி இந்த கூட்டணி வந்து இருக்கும்,
ஓ! அண்ணாமலை மாற்றப்பட்டால் இந்த கூட்டணி இருக்குமா?
கூட்டணி உறுதி.
ஒருவேளை இருபது சீட்டு கேட்டாங்கல்ல பிஜேபி தரப்புல இருந்து, அதுக்கு ஒரு மாரி செக் வைக்கிற மாரி ஒரு சண்டைய ஆரம்பிச்சிருக்காங்களா?
அதுவுமே இருக்குப்பா. இப்ப அமித்ஷா மீட் பண்ணிட்டு வந்தாருல, இது வந்து தேசிய அளவிலான தேர்தல், அதனால நாங்க தான் தலைமை ஏற்போம் தமிழ்நாட்டுக்குமே, நீங்க தான் அங்க வந்து முக்கியத்துவமா இருக்கீங்க, பட் நாங்க தான் வந்து சொல்றபடிதான் நீ கேட்கணும், நீங்க பதினஞ்சுல இருந்து இருபது தொகுதி எங்களுக்கு கொடுத்துருங்க, அந்த கூட்டணி கட்சிகளை நாங்களே பார்த்து கொடுத்துக்கிறோம், கொடுத்துட்டாங்கன்னா தாமரை சின்னத்தை வந்து போட்டிடுவாங்க, மீதி இதுல நீங்க போட்டிடுங்கன்னு சொல்லிட்டு அங்க வந்து ஒரே இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் தான் வந்திருக்கு.
ம். அப்படின்னு பிஜேபி.
பதிலா அவங்க கேட்டுக்கவே கிடையாது அமித்ஷா தரப்புல இருந்து.
ஓ! மன் கி பாத் மாரியா? ஆ.
ஆமா, அதனால கோவமா தான் வந்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி. கோவமான ஒரு மாதிரி தர்ம சங்கடத்துல என்னப்பா அப்படி பண்றாங்க மாதிரி தான் இருந்திருக்காரு.
ம்.
அந்த சமயத்துல இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் விடவும் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்காரு.
கிளம்பிட்டாங்க.
ஆமா,
நேத்தானா அதிமுக தொண்டர்கள்லாம் நன்றி மீண்டும் வராதீர் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக போட்டு வராதீர்கள்னு சொல்லிட்டு இந்த பக்கமே வந்துடாதீங்கன்னு அவங்க கொண்டாடிட்டு இருந்தாங்க.
வராதீர்கள். ஆனா அண்ணாமலை இதுக்கு பிறகு எதுவும் பேசவே கிடையாது. ஏன்னா ஜெயக்குமார் நேத்து கிளி கிளின்னு கிழிச்சுட்டு இருக்காருல்ல, சி வி சண்முகம் பேசுனதுக்கு வந்து திரும்பி பிரஸ் மீட்லாம் கொடுத்தாருல அண்ணாமலை, நான் உண்மையதான் பேசுறேன், நான் யாருக்கும் அடிமை கிடையாது, என் தலைமையில கூட நான் சொல்லுவேன் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தாருல.
ம்.
இப்ப திருப்பி ஜெயக்குமார் சொன்னதுக்கு பேச வேண்டியதானே, வந்து ஏன் பேசவே இல்லை, ஸ்டேட்மெண்ட்டாவது வந்து போட வேண்டியதானே.
ஆமா. ஏன் பேசல? வருவாரு. ச
இவர் அமர் பிரசாத் ரெட்டி போடுற ட்விட்லாம் பார்த்துட்டு தான் இருப்பாரு அவரு.
இல்ல பாத்துக்கிட்டு இல்ல. அவரு சொல்லி தானே போடுறாரு.
அவரே எழுதி கொடுக்குறாரா?
இந்த மாரி போடுப்பா அப்படின்ட்டு. ஏன்னா தவழ்ந்து சேருக்கு புள்ள புகுந்து பதவி வாங்கினவர் தானேன்னுலாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவர் மூலமா பேசுறாரு போல.
சரி, இவங்க ஒன்னா கூட்டணி வச்சுக்கிட்டா கூட எப்படி ரெண்டு தொண்டர்களும் வேலை செய்வாங்கன்னு நமக்கு தெரியல.
ம். ம்.
இப்பயே ரிசல்ட் தெரியுதுல்ல, அந்த பதினஞ்சு தொகுதிகளுக்கும் இப்ப அதிமுகவுடைய ஆட்கள் வேலை செய்யணும்ல, எப்படி வேலை செய்வாங்க?
ஆ. இரு ஆமா.
எதிராக தானே வேலை செய்வாங்க.
இருபத்தொன்னுல எப்படி வேலை செஞ்சாங்களோ அந்த மாரி வேலை செய்வாங்க.
ஆனா அதிமுக கூட அண்ணாமலையை மாத்தணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க.
ம்.
டிஎம்கே அந்த கோரிக்கை எங்கேயுமே வைக்கல, பாத்திருக்கியா இல்லையா? இது வரைக்கும் அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு அந்த கோரிக்கை வைக்கவே இல்லை.
My மைலேஜ் அவங்களுக்கு கிடைக்குதுல்ல.
ஏன்னா என்ன ரீசன், மாத்திட்டா பிஜேபி தமிழ்நாட்டுல வளர்ந்துருச்சுன்னா என்ன பண்றது, அண்ணாமலை வரைக்கும் வளரவே வளரா, அதான் எங்களுக்கு தேவை.
ஆ. அப்படின்னு இருக்காங்களா?
அதனால அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள மட்டும் போக மாட்டாங்க.
போமாட்டாங்க. ஓகே.
அந்த சைடு அண்ணாமலை கமுக்கமா இருக்க மாதிரி இந்த சைடு எடப்பாடி பழனிசாமி கமுக்கமா தான் இருக்காரு.
ம்.
ஆனா வந்து நேற்று ஜெயக்குமார் பேசுனத வரிக்கு வரி முதல் பக்கமே போட்டிருக்காங்க அவங்களுடைய நாளிதழ்ல, நமது அம்மா நாளிதழ்ல.
ஓகே. ம்.
கொஞ்சம் கூட பிசுறு திட்டல, எல்லாம் அண்ணாமலை கிழிச்செடுத்ததை வரிக்கு வரி வந்து எழுதியிருக்காங்க அதுல, தொண்டர்களுக்கு போய் சேரணும்ட்டு.
ஓகே.
ஆனா இன்னைக்கு காலையில எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. முதல்வர் மு க ஸ்டாலின் நாங்க நூறு பர்சன்ட் நிறைவேற்றிட்டோம் அப்படின்ட்டு இருக்காரு. அதனால கேள்விகள் எழுப்பியிருக்காரு.
ம்ஹ்ம்.
ஏங்க எவ்வளவு வாக்குறுதிகள் நீங்க கொடுத்தீங்க, எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டீங்களா நீங்க, எனக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சில இது மட்டும் தான் அடுக்கியிருக்காரு. இது என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலாக திமுக கொடுத்த வாக்குறுதிகளும் பட்டியலிட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளும் வராரு அவரு. முக்கியமா நாடாளுமன்ற தேர்தல் அப்ப என்ன திமுக வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாங்கன்னா, தலைப்பு ஏழுல தமிழர்கள் கணிசமான எண்ணிக்கையில் வாழும் அயல் நாடுகளில் தகுதி வாய்ந்த தமிழர்களை இந்திய தூதர்களாக நியமிக்க வலியுறுத்தல். இதெல்லாம் ஆட்சிக்கு வந்திருந்தா கூட்டி அமைச்சிருந்தா வலியுறுத்தி இருப்பாங்க. சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாரு. இதெல்லாம் ஒரு பாயிண்ட்ல எழுதியிருக்காரு.
இது சரி.
சரி, ஓகே.
இல்ல இல்ல இங்க வா வா அப்படியே போவா.
இதே முறை படிச்சு இது என்ன ப்ரோ பாயிண்ட் இது? கல்வி கடனா?
சரி வா சரி வா வா, அடுத்தது மாதிரி படிக்கிறாரு.
ஓகே.
அடுத்த பாயிண்ட், கச்சத்தீவு பிரச்சனை தலைப்பு பதினாறு வந்து அரசு ஊழியர்களின் ஓய்வூதியம், பெட்ரோல் டீசல் மற்றும் சமையல் எரிவாயு வந்து விலை குறைப்பு இதெல்லாம் பண்ணிட்டு இந்த பசங்களுடைய அந்த கல்வி கடன் ரத்தையும் பண்றேன்னாங்க. இவ்வளவு லிஸ்ட் இருக்கு, ஆனா நூறு பர்சன்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்றாரு. இதெல்லாம் கேள்வி எழுப்பியிருக்காருமா. இந்த நாட்டுல என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, அவர் எதுவுமே தெரியாத மாதிரி எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டுருக்காரு. சரி, அடுத்து.
அறிக்கை விட்டுருக்காரு. ஆனா அதுல ஒரு முக்கியமான விஷயம், கல்வி கடன் ரத்து இருக்குல்ல, அதை பத்தி அவர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. இது வந்து மாணவர்கள் மத்தியில இருக்கு, இளைஞர்கள் மத்தியில இந்த கேள்வி இருந்துட்டு தான் இருக்குது. கடைசியா வந்து அந்த அறிக்கையை முடிக்கும் போது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதுவுமே மக்கள் மனசுல இருந்துட்டு தான் இருக்கும்.
ம்.
இவங்க சொல்றாங்கல்ல நூறு சதவீதம் சொல்லிட்டு, ஒவ்வொரு வாக்குறுதியையும் பட்டியலிட்டு எந்த தேதியில நிறைவேற்றினீங்க, என்ன பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு அறிக்கையா வெளியிடணுங்கிறதையும் எடப்பாடி கேட்டிருக்காரு
இல்ல, இந்த அறிக்கையில சில இடங்கள் கிரிஞ்சா இருந்தா கூட பல இடங்கள் கரெக்டா தான் கேட்டிருக்காரு அவரு.
கேட்டிருக்காரு. அதனால அதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல வேண்டிய கடமை முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் அமைச்சர் துரைமுருகன் இருக்காருல்ல, நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் கஜே கஜேந்திர சிங்கை வந்து சந்திக்க போறாருன்ட்டு. திமுக அதிமுக எம்பிக்கள் குழு எல்லா எம்பிக்களையும் கூட்டிகிட்டு அங்க போய் சந்திச்சுட்டு வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, கர்நாடகா அந்த கர்நாடக அரசுக்கு மனமே இல்லை தண்ணீர் தரதுக்கு, அவங்க இருந்தா கூட கொடுக்க மாட்டாங்க, அதை கொடுக்க சொல்லி மத்திய அரசு வலியுறுத்தணும்னு சொல்லி நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த காவேரி பிரச்சனையை வச்சு ஏற்கனவே காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் ஒரு மோதல் போயிட்டு இருக்கு, கர்நாடகா காங்கிரஸுக்கும் இங்கேயும்.
ம்.
இந்தியா கூட்டணியில இதுவே ஒரு சின்ன சலசலப்பு தானோ, இன்னொரு பெரிய சலசலப்பும் வந்திருக்கு.
சனாதனமா?
இல்ல இல்ல இன்னொன்னு என்னன்னா, சிபிஎம் இருக்காங்கல்ல, அந்த கோஆர்டினேட்டிங் கமிட்டியில பதினாலாவது ஆள் நியமிப்பாங்க நியமிப்பாங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க.
ம்.
இப்போ வரையும் நியமிக்கல.
ம்.
அவங்களோட அந்த பொலிட் பியூரோ மீட்டிங்ல வந்து சில விஷயங்கள் பேசியிருக்காங்களாம். அடிப்படை புரிதலே இல்லாம நம்ம இந்தியா கூட்டணியில இருக்கணுமா, நம்ம வெளியே வந்துடலாங்கிற ரேஞ்சுக்கு பேசியிருக்காங்களாம்.
ம்.
அது மட்டும் இல்லாம குறிப்பா அந்த சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தான் கேரளால ஆட்சியில இருக்காங்க, அவங்க காங்கிரஸ் தான் அங்க எதிர்கட்சி, அவங்களோட எப்படி சேர்ந்து வேலை பார்க்கறது கேரளால அப்படிங்கிற கேள்விகள்லாம் முன்வைக்கப்பட்டதுனால இந்தியா கூட்டணியிலிருந்து சிபிஎம் வெளியேறலாம் அப்படிங்கிற முடிவை எடுக்கிறதுக்காக தயாராகிக்கிட்டு இருக்கதா ஒரு தகவல் வந்திருக்குது.
ம். ஓ, இப்ப கேரளா மையப்படுத்தி வெளியே வர போறாங்களா கூட்டணியிலிருந்து?
ம் ம் அப்படிதான் சொல்லிக்கிறாங்க.
சரி, அப்ப மத்த இடங்கள்லாம் எப்படி போட்டிடுவாங்களாம்?
மற்ற இடங்கள்ல பெருசா இங்கதானே ஆட்சியிலே இருக்காங்க, அதுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க போல. ஆனா இதெல்லாம் முதற்கட்ட தகவல் தான்.
ம்.
அஃபிஷியலா வந்து நாங்க வெளியே வந்துட்டோம், இனிமே சேரவே மாட்டோம்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சுச்சு. ஒரு கட்சி அந்த இருபத்தெட்டுல இருந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இருபத்தி ஏழுன்னு வச்சுக்கலாம். இன்னும் எவ்வளவு குறைய போகுது கூட போகுதுங்கிறது இன்னும் ஒரு நாட்களை தான் தெரியும்.
ம். போக போக தான் தெரியும்.
அதே மாதிரி நாடாளுமன்றம் நேற்று வந்து பழைய நாடாளுமன்றத்துல வந்து பிரதமர் மோடி உள்ளிட்ட நிறைய தலைவர்கள்லாம் பேசியிருந்தாங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி பேசியிருக்காரு. அதுக்கு முன்னாடி நேற்று நிறைய கட்சிகள் சார்பா பேசினாங்கல்ல, அதுல சு வெங்கடேசனுடைய பேச்சு கவனிக்க தகையில தான் இருந்திருக்கு.
ஓகே.
அது அவருடைய வார்த்தையில நான் இங்க வந்து சொல்றேன்.
ம்.
அரசியல் சாசனத்தை நிறைவேற்றிய நம்முடைய முன்னோர்களின் குரல் எதிரொலித்த அவை இது. இந்த அவையினுடைய மேன்மை இந்த கட்டிடத்தையோ இந்த கட்டிட கலையையோ இந்த கட்டிடத்தின் பொறியியலையோ சார்ந்ததல்ல. இந்த கட்டிடத்தின் மேன்மையை இந்த அவை எடுத்த முடிவுகள் சார்ந்தது. இந்த முடிவுகளில் பின்பற்றப்பட்ட கோட்பாடுகள் தத்துவங்கள் சார்ந்தது அப்படிங்கிறத வந்து குறிப்பிடுறாரு. பகத்சிங் கர்ஜித்த எதிரொலி இந்த அவை முழுவதும் இந்த அரங்கம் முழுவதும் படிந்துள்ளது. அண்ணல் காந்தி, அம்பேத்கர், நேரு என்ற மகத்தான தலைவர்களின் சிலைகளும் உருவங்களும் நிறைந்து இருக்கின்ற அவையை விட்டுவிட்டு நாம் ஒரு புதிய கட்டடத்திற்கு செல்ல இருக்கின்றோம். அரசியல் சாசனத்தின் நினைவுகளை அகற்றிவிட்டு சாணக்கியனின் உருவம் பொறித்த ஒரு இடத்திற்கு இந்தியா கொண்டு செல்லப்பட இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு.
ம்.
நண்பர்களே, இங்கே எல்லாம் விடுதலை போராட்டத்தின் நினைவுகளாக இருக்கிறது என்றால் அந்த கட்டிடத்தில் எல்லாமே புராணங்களின் வார்ப்புகளாக இருக்கின்றன. இந்தியா எங்கே செல்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வி. இந்த ஒரு பேராலே அடங்கிருச்சு.
ம்.
இங்கே குறிப்பிட்டார்கள், படிக்கட்டை நாங்கள் தொட்டு வணங்கி உள்ளே வந்தோம் என்று இருக்கலாம். ஆனால் இங்கே இருந்து வெளியே செல்கிற பொழுது எதை விட்டு விட்டு செல்கிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
எத்தனையோ பிரதமர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள், எதிர்கட்சிகளின் கேள்விகளுக்கு பதில் சொல்லி இருக்கிறார்கள், விவாதங்களில் பங்கெடுத்து இருக்கிறார்கள், காது கொடுத்து கேட்டிருக்கிறார்கள். ஆனால் எதிர்கட்சிகளின் கேள்விகளுக்கு ஒரு முறை கூட பதில் அளிக்காத ஒருவர் என்கிற நினைவைத்தானே இந்த அவையிலே நீங்கள் விட்டு விட்டு செல்கிறீர்கள் அப்படிங்கிறத வந்து சாஃப்டான டோன்ல வறுத்தெடுத்திருக்காரு.
ஓகே. ஓகே. மோடியை நோக்கியும் ஒரு கேள்வி வச்சிருக்காரு.
ம்.
அஹ் இன்னைக்கு காலையில வந்து பிரதமர் மோடி உட்பட எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களுமே குழு புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த மைய மண்டபம் இருக்குல்ல, சென்டர் ஹால், பழைய பார்லிமெண்ட்ல ஃபேர்வெல் நடந்தது. அந்த ஃபேர்வெல்ல வந்து பேசியிருந்தாரு பிரதமர் மோடி.
ம்.
இந்த மாதிரி நாலாயிரம் சட்டங்களை இயற்றுனது இந்த நாடாளுமன்றம் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
ம்.
அதை தாண்டி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, சமூக நீதிக்கு தான் நம்ம முன்னுரிமை கொடுக்கணும், சமத்துவம் சமூக நீதி இதுதான் நம்மளோட இலக்கை வந்து கொண்டு போய் அடைய செய்யும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ம். இத ஸ்டாலின் பேசுனதை மாத்தி சொல்றியா?
இல்ல ப்ரோ, அவர் தான் மோடி தான் பேசியிருக்காரு.
செக் பண்ணிட்டீல, டபுள் செக் பண்ணிட்டீல?
இல்ல செக் பண்ணிட்டேன், ஆனா அந்த வார்த்தைகள்லாம் இங்க அவர் பயன்படுத்துற மாதிரியே இருக்குது. ஸோ அதெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் புதிய நாடாளுமன்றத்துக்கு போனாங்க.
ம்.
அங்கேயும் போய் அவர் பேசினாரு.
ம்.
அந்த
என்னப்பா நாடாளுமன்றத்துல பேசாதவர் நேத்துல இருந்து நமக்கு இன்ப அதிர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருக்காரே பிரதமர் மோடி.
ஆமா கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இன்னொன்னு, இந்த சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரே ஒருவேளை அடுத்த தடவை ஆட்சிக்கு வர முடியலன்னா அதுக்கு முன்னாடி இந்த புது கட்டடத்துல நம்ம வந்துடணும்னு வச்சிருப்பாங்களோ தெரியல.
ம்.
ஆனா பேசியிருக்காரு இன்னைக்கு.
ம்.
என்ன பேசியிருக்காருன்னா, அங்க வந்து இந்த செங்கோல், நேரு வந்து நேருவுக்கு வழங்கப்பட்ட அந்த பெருமை மிக்க செங்கோலை நம்ம இங்க வச்சிருக்கோம்லாம் பேசியிருந்தாரு.
ம்.
இதுக்கப்புறம் வந்து சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் அவர் வந்து அந்த பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவை இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த மசோதா முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் பெண்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி அந்த உள் ஒதுக்கீடுமே இருக்கும், பட்டியல் பழங்குடி சமூக மக்களுக்கு அதுல இருக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு.
ம்.
இந்த உமன் ரிசர்வேஷன் பில்லுங்கிறது எப்ப நடைமுறைக்கு வரும் அப்படின்னா, தொகுதியெல்லாம் மறுவரையறை செஞ்சதுக்கு அப்புறமா.
ம்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தான் அந்த தொகுதி மற மறுவரையறை செய்ய போறாங்கங்கிறது சொல்றாங்க.
ம்.
ஸோ அடுத்த தேர்தலில் வரலாம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம் இப்போதைக்கு.
ஓகே. ஆனா இதுலயுமே என்னன்னா, அப்பதான் சபாநாயகர் சொல்றாரு, இந்த அவையிலையாவது யாரும் அடிச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி முடித்த அடுத்த செகண்ட் அடிச்சுக்கிட்டாங்க.
ம்
என்ன காரணம்னா, இதை முப்பத்தி மூணு பர்சன்ட் கொண்டு வந்தது நாங்க தான் காங்கிரஸ் வந்து சொல்றாங்க. இல்ல இல்ல நாங்க தான் கொண்டு வந்ததுன்னு சொல்லிட்டு பிஜேபி சொல்ல அங்கேயே வந்து வாக்குவாதம் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆனா பிரதமர் மோடி என்ன சொல்றாருன்னா, கடவுள் என்னைதான் தேர்ந்தெடுத்திருக்கார்.
ம் எத்தனையோ அரசுகள் இதை கொண்டு வர ட்ரை பண்ணா கூட கடவுள் என்னைய தான் தேர்ந்தெடுத்து இந்த பில்லை வந்து கொண்டு வர வச்சிருக்காருன்னு சொல்லியிருக்காரு.
இந்த ம்.
பட் ஆனால் தேர்ந்தெடுத்து ஒரு பத்து வருஷம் ஆச்சு. ஒரு ஆட்சிக்கு வந்து கரெக்டாக பத்தாவது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க.
கடவுள் இப்பதான் சொல்லியிருக்காரு மோடி கிட்ட.
ஆனால் ஓகே, கண்டிப்பா. ஆனால் இது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். பெண்களுக்கான அந்த இடஒதுக்கீடுங்கிறது இருக்கணும்.
ம்.
ஐம்பது சதவீத இடஒதுக்கீடுங்கிற பேச்சே இந்த காலகட்டத்தில் இருக்கும்போது முப்பத்தி மூன்று சதவீதத்துக்கு இப்போ வந்திருக்கிறோம். நாடாளுமன்றத்தில் இந்த பில்லுமே வந்திருக்கு. பட் எப்போ நடைமுறைக்கு வருதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.
இல்ல, இந்தியா வந்து இதுல எல்லாம் முன்னாடி நோக்கி தான் வந்து போய்கிட்டு இருக்கோம்.
ம்
ஏன்னா வந்து யூஎஸ் வந்து காலங்காலமா வல்லரசு நாடு வல்லரசு நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா கூட இப்பதான் கமலா ஹாரிஸுங்கிறவங்க ஒரு துணை ஜனாதிபதியா ஆயிருக்க முடியுது.
ம்
ஆனா எழுபத்தைந்து ஆண்டுகள் சுதந்திர இந்தியாவில நம்ம ஒரு பிரைம் மினிஸ்டரே பார்த்திருக்கோம், ஒரு பெண்மணியை.
ஆமா.
அதே மாதிரி பிரசிடென்ட்டை நம்ம வந்து பார்த்திருக்கோம். இன்னும் வந்து ஜனாதிபதியே ஒரு பெண் கூட ஆக முடியல யூஎஸ்ல.
ம்
வளர்ந்த நாடுன்னு சொல்றதுல என்ன பிரயோஜனம்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அதனால ஐம்பது சதவீதம் நிச்சயம் எதிர்காலத்துல கொண்டு வருவாங்க நம்ம வந்து நம்புவோம்.
ம்
அமெரிக்காவை பத்தி பேசுறப்ப அமெரிக்காவுடைய பக்கத்து நாடான கனடா, கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் மிகப்பெரிய ஒரு மோதல் போக்கு வெடிச்சிருக்கு. ஒரு பெரிய விரிசலே விழுந்திருக்கு.
ம் ஆமா. ஜூன் பதினெட்டாம் தேதி ஹர்தீப் சிங் நிஜார் அப்படிங்கிற ஒரு காலிஸ்தான் தலைவர் கனடாவில் உள்ள அந்த பிரிட்டிஷ் கொலம்பியா பகுதியில் வச்சு சுட்டுக் கொல்லப்பட்டார். இதை பத்தி நம்ம ஷோல சொல்லியிருந்தோம். இப்போ அந்த கொலை தான் ஒரு பிரச்சனைக்கு காரணமா அமைஞ்சிருக்கு. இதை பத்தி கனடா நாடாளுமன்றத்துல பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர் வந்து பேசியிருக்காரு. இந்த கொலைக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் ஒரு லிங்க் இருக்குங்கிறது நம்பத்தகுந்த தகவல்களோட எங்களுக்கு உளவுத்துறை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
கனடா மண்ணில் ஒரு கெனடியன் சிட்டிசனான ஹர்தீப் சிங்கை வெளிநாட்டு அரசாங்கம் வந்து தலையிட்டு இருக்கு அந்த கொலையிலன்னு நினைக்கும் போதே எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவராக இருந்தாலும் அவரை கெனடியன் சிட்டிசன் தான் குறிப்பிடுறாரு ஜஸ்டின் ட்ரூடோ.
ம்.
ஸோ இந்த கொலையை பற்றி நாங்கள் தீவிரமாக விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். இதை பற்றி நான் மோடி கிட்ட வந்து அங்கே போயிருந்தப்ப ஜி டுவெண்ட்டி மாநாடுக்கு போயிருந்தப்ப இதை பற்றி சொல்லியிருந்தேன்.
ம்.
பட் இப்போ வந்து இங்கேயும் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த விஷயத்த வந்து உடைச்சிருக்காரு. ஸோ இதனால தான் பிரச்சனையும் கிளம்பியிருக்கு.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, அதே நாடாளுமன்றத்தில் பேசின வெளியுறவுத்துறை அமைச்சர் மெலனி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து டார்கெட் வச்சு தான் கொலை பண்ணியிருக்காங்க, இதை எங்கள் அதிகாரிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க, இதை பற்றி நிறைய விஷயங்கள் இப்போ பகிர முடியாது, ஏன்னா விசாரணையில தான் இருக்குது, அதனால நான் வந்து நாங்கள் இங்கே இந்திய தூதராக இருக்கிற பவன்குமார் ராயை நாட்டை விட்டு வெளியே அனுப்பலாம்னு முடிவு எடுத்திருக்கோம் அப்படிங்கிற நியூஸை சொல்ல அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையில உருவாக்கி இருக்கு.
ம். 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 ஆனா பாருங்களேன், அவர் இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவர். இங்கதான் பிறந்து வளர்ந்து படிச்சது எல்லாமே. அங்க போய் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் கனடியன் சிட்டிசன்ஷிப்பும் வாங்கியிருக்காரு.
ம்
ஆனா அந்த நாடு வந்து எங்க நாட்டுக்கு வந்து எங்க சிட்டிசன்ஷிப் நீங்க கொள்ளுவீங்களான்னு சொல்லிட்டு தூதரே வெளியேத்தி இருக்கு.
ஆமா, அதுல வந்து ஜஸ்டின் ட்ரூடோ ஆமா ஜஸ்டின் ட்ரூடோ என்ன சொல்றாருன்னா, இது வந்து எங்க நாட்டு இறையாண்மைக்கு எதிரானது, வெளிநாட்டு அரசாங்கம் தலையிட்டு இந்த கொலை நடந்திருக்குன்னா அது எங்க நாட்டு இறையாண்மைக்கு எதிரானது, ஜனநாயகத்தோட அடிப்படையே மீறும் செயல்ங்கிற மாதிரியான வார்த்தைகளையும் கொஞ்சம் கடுமையாவே பயன்படுத்தியிருக்காரு.
டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா இருக்குல்ல. ம்.
இதுக்கு பதிலடி கொடுத்திருக்கு இந்திய வெளியுறவுத்துறை. நான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கனடா வந்து சொல்ற எல்லா விஷயமுமே நாங்க நிராகரிக்கிறோம், அவங்க சொல்றதெல்லாம் அபத்தமான உள்நோக்கம் கொண்ட குற்றச்சாட்டுகளா இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா இவ்வளவு நாள் அவர் ஜி டுவெண்ட்டி மாநாடு வந்தப்ப அவர் பேசினதா சொல்றாரு இந்த மாதிரி பிரதமர் மோடி கிட்ட, அது இவ்வளவு நாள் வெளியே வரல.
ம்.
பட் இன்னைக்கு இந்திய வெளியுறவுத்துறை அதையுமே சொல்லியிருக்காங்க, ஆமா அவர் சொன்னாரு, ஆனா அதை அப்பவே நாங்க நிராகரிச்சிட்டோம் அப்படின்னு.
ம்.
பட் இந்த சம்பவங்கள்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இப்ப வெளியே வந்திருக்கு. இதை தாண்டி கனடால வந்து கொலை, ஆள்கடத்தல், இந்த ஆர்கனைஸ்டு கிரைம்ஸ் எல்லாத்துக்கும் இடம் கொடுக்குறாங்க, இது ஒன்றும் புதுசு இல்லை, ஆனா இதுல வந்து இந்தியாவை தொடர்பு படுத்துறதை ஏத்துக்கவே முடியாதுங்கிற மாதிரி ஸ்ட்ராங்காவே கண்டனத்தை வந்து பதிவு பண்ணி வச்சிருக்காங்க.
சொல்றாங்க. இங்க இருக்கிற கனடா தூதரை இந்தியா வந்து வெளியே அனுப்பியிருக்கு, பதிலடி கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா ஆலிவர் சில்வஸ்டர் அவரை தான் வெளியே அனுப்பிச்சிருக்கிறாங்க இங்க இருந்து அப்படின்ட்டு அஞ்சு நாள் டைம் கொடுத்துருக்காங்க சொன்ன மாதிரி.
உடனே ஐந்து நாட்கள் கெடுதல் வச்சிருக்காங்க.
ஸோ இந்த பிரச்சனை வந்து கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஒரு பதற்றத்தை அதிகரிச்சிருக்கு.
ம். ஏன்னா இங்கிருந்து நிறைய பேர் அங்க போய் சிட்டிசன்ஷிப் வாங்கிருக்காங்க, நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஒரு இந்தியர்கள் தான், இந்திய கம்யூனிட்டி தான் ரொம்ப அதிகம், பஞ்சாப் கம்யூனிட்டி ரொம்ப ரொம்ப அதிகம்.
ஆமா ஆமா
தமிழ்நாட்டுல இருந்து போனவங்க நிறைய பேர் அங்க இருக்காங்க.
ம் சீக்கியர்களே ஒரு பதினெட்டு லட்சம் பேர் இருக்கதா சொல்றாங்க.
ஆனா ஒரு ஒரு பெரிய விரிசல் தான் இரு நாட்டுக்கும். அதே மாதிரி கனடாவுடைய பொருளாதாரத்திலையும் மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டிருக்கிறதாகவும் தகவல்லாம் வெளியாகிட்டு இருக்கு.
ஓகே, போகும்.
விசாரிச்சு டீட்டெயிலாக போக போக பேசுவோம். இன்னொரு விஷயம், டிடிஎஃப் வாசன் பப்ஜி மதன் சமூகத்துக்கு எப்படி மிகப்பெரிய சீர்கேடோ சீர்கேடோ அதே மாதிரிதான் இந்த டிடிஎஃப் வாசனுமே.
ம்
அஹ் பசங்க முன்னாடி ஷோ காட்டிட்டு இது பண்றது. நிறைய பேர் வந்து அந்த வீடியோக்கெல்லாம் ரெண்டு மூணு நாள் சமூக வலைதளத்துல பாக்குறப்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஒரு பையன் அழுகுறான், தேம்பி தேம்பி அழுகுறான், டிடிஎஃப் வாசனுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
நிறைய பேர் வந்து டிடிஎஃப் வாசனை கையை தொட்டு பார்த்தோன்னா அவர் எப்படி தெரியுமா ஓட்டுவாருன்னு சொல்லிட்டு சிலாகச்சு சிலாகச்சு பேசுறாங்க. எல்லாருக்குமே ஒரு பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளதான் இருக்கும்.
ம்.
அடுத்த ஜென்ரேஷன் நினைக்கிறப்பே ரொம்ப கஷ்டமா தான் நமக்கு இருக்கு. டிடிஎஃப் வாசனை வந்து இப்ப காஞ்சிபுரம் காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இப்ப புழல் சிறையிலே வந்து அடைக்க போறாங்களாம். பதினைந்து நாட்கள் வந்து சிறை தண்டனை வந்து இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. விசாரணையில தான் தெரியும். ஆனா இப்ப வந்து காவல்துறையும் ஆர்டிஓ அலுவலகத்துக்கு இவரோட லைசன்ஸை கேன்சல் பண்ணணும்னு சொல்லிட்டு பரிந்துரை எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்.
நிச்சயம் அதை பண்ணுங்க. நேத்தே நம்ம நிறைய வியூவர்ஸ் கமெண்ட்ல எல்லாம் போட்டிருந்தாங்க, நிச்சயம் இது பண்ணணும்ட்டு.
ஆமா.
ஏன்னா அந்த காஞ்சிபுரத்துல அந்த வேகமா வந்திருந்தார்ல அவர், அவ்வளவு எக்யூப்மெண்ட் போட்டிருந்ததுனால உயிர் பிழைச்சாரு. இதே இதுல அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆன யாராவது ஒருத்தர் வண்டி ஓட்டி கீழே விழுந்துருந்தாங்கன்னா உயிர் பிழைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆமா. அப்புறம் இன்னொரு வீடியோவுமே வந்திருக்கு. அதுல இவர் தான் போய் ஒருத்தரை இடிக்கிறாரு. இருந்தா கூட அவர் அறையிறாரு ஒரு காவலர் முன்னாடியே.
ஆமா, காவல் முன்னாடியே அறையாரு. இத்தனை இவர் அந்த வீடியோ நானும் நீ தான் சேர்ந்து பார்த்துட்டு இருந்தோம்.
ம். ம்.
எப்படி இப்போ ஏத்துக்கவே முடியல.
முடியல.
ஒரு மனிதத்தன்மையே அவன்கிட்ட இல்ல, டிடிஎஃப் வாசன்ட்ட கிடையாது.
பட் ஆமா. இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க.
ஆமா
போக போக விசாரணையில என்ன தண்டனைங்கிறத பார்க்கணும்.
ஆமா, அதே மாதிரி தமிழ்நாட்டுல இன்னொரு சோகமான நிகழ்வு நடந்திருக்கு. ஒரு செலிபிரிட்டி வீட்டுல ஒரு துக்க நிகழ்வு. அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. ஆனா கூட எதுக்குமே தற்கொலைங்கிறது தீர்வாகவே ஆகாது. நிறைய அமை-, அமைப்புகள்லாம் இருக்கு. உங்களுக்கு அந்த எண்ணம் தோணுச்சுன்னா டக்குனு அந்த அமைப்புகளுக்கு கால் பண்ணி நீங்க வந்து பேசலாம்.
ஆமா. ஸ்னேகா உள்ளிட்ட அமைப்புகள் வந்து தற்கொலை தாட்ஸ் வந்தா அவங்க ஹெல்ப் பண்றாங்க. அதே மாதிரி இங்க state helpline one nought four இருக்கு. அதுக்குமே ஃபோன் பண்ணி நீங்க பேசலாம். ஸோ இதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையுமே. ஐரோப்பாவிலுள்ள மாண்டனெக்ரோ என்ற நாட்டில் நடக்கும் மிக மிக சோம்பேறி குடிமகன் என்ற போட்டி இருபத்தாறாவது நாளை எட்டியுள்ளது. முதலிடம் பிடிப்பவர்களுக்கு எண்பத்தெட்டாயிரம் வரை பரிசு.
அருமையான போட்டியா இருக்கேயா. In relatives marriage
Unknown uncle, தம்பி என்ன ஞாபகம் இருக்கா?
சரியா ஞாபகம் இல்லை அங்கிள்.
எப்படி இருக்கும் நீ குழந்தையா இருக்கும்போது உன்னை பார்த்தது?
அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக உள்ளது.
நான் எங்க கட்சி அவங்க கேவலமா பேசுவாங்க, அவங்க கட்சியை நாங்க படு கேவலமா பேசுவோம்.
திருப்பதி நாராயணன். ஆனா கூட்டணி தொடரும். ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியம்தானா என்பதை அறிந்து அமல்படுத்த வேண்டும் சரத்குமார்.
ஒரே கட்சி ஒரே தலைவன் ஒரே தொண்டன் சாத்தியமாகறப்ப அதுவும் சாத்தியம் தானே தலைவரே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ம்.
Varun, என்ன டைலாக் சொன்ன?
ம், துப்பாக்கி பிடிச்ச கை.
அதே வந்து கொடுத்துடலாம்.
ஓ, விருதே அதுதானா?
இது வந்து துப்பாக்கி பிடிச்ச கையில இல்ல, துப்பாக்கி துப்பாக்கி
ஆ. ஆ. விருதா அது?
துப்பாக்கி நம்ம எதுக்கு சொல்லிக்கிட்டு துப்பாக்கி.
ஓகே.
எனக்கு ஒரே ஒரு விஷயம் புரியல, துப்பாக்கி பிடிச்ச கையை அவ்வளவு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அதே வேலையில தொடர்ந்து இருக்கலாம்ல.
இல்ல, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, துப்பாக்கி பிடிச்ச கை மக்களுக்காக இன்னைக்கு வந்து சரி மக்களுக்காக வந்திருக்கேன்றாரு.
என்ன பொண்ணு என்ன என்ன பிடிக்குதா மக்களுக்காக?
பாருங்க என்ன எ- சொல்லியிருக்காங்கல்ல, நோட்டாவை தனியா நின்னு ஜெயிச்சு காட்டுங்கன்ட்டு, அதுக்கான முயற்சிகள்ல இறங்க போறாங்களாம்.
அது வந்து டுப்பாக்கி டுமில் டுமில் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட்டு.
ம்.
கூட இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்களா, பட் அவர் தான் கேட்க மாட்டேங்கிறாராம்.
ஓ,
நான் வந்து யாரு, நான் எவ்வளவு பெரிய ஆளுண்ணா அப்படின்ட்டு மாதிரியே டீல் பண்ணிட்டு இருக்காராம் அவரு.
சிங்கம் ஆஃப் கர்நாடகா.
ஆஹ் சிங்கம் பின்னாடி பிஜிஎம் ஓட விட்டுக்கிட்டே பேசுவார்னு நினைக்கிறேன் அண்ணாமலை.
ஆமா,
நம்ம ஒரு ஹீரோப்பா, ஹீரோ மெட்டீரியல்ப்பா.
ஒரு படத்துல வேற நடிச்சாரு, நீங்க பாத்தீங்கல்ல?
ம் நான் எதுக்கு பாக்குறேன், நீ வேணா பாத்துருப்ப. முதல் நாள் முதல் ஷோ போய் விசில் அடிச்சுட்டு
இல்ல இல்ல, ஆனா அந்த படம் வந்துச்சானே தெரியல.
என்னை கோத்துடுற. சரி, ஓகே, டுப்பாக்கி அப்படிங்கிற விருதை வந்து அண்ணாமலை கொடுத்துடலாம். ஏன்னா அவர் சுட்ட அந்த டுப்பாக்கினால வந்து கூட்டணி டிஷ்யூம் டிஷ்யூமா உடஞ்சிருக்கு.
டொமால்னு வெடிச்சிருச்சு.
ஆமா, தெரிச்சிருக்கு.
ஆ,
ஓகே, நாளை சந்திப்போம். எங்கேயாவது நிச்சயம் சிரிச்சிருந்தீங்கன்னா ஒரு லைக்கை போடுங்க, நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஆமா ஆமா, அதே மாதிரி அந்த ஓகே, இல்ல அந்த ஓட்டு நாளையோட முடியுதுன்னு நினைக்கிறேன்ல.
வேற ஏதாவது சொல்ல விரும்புற போல இருக்கு. ஆமா, அந்த வாக்கு.
அஹ் இது ஆமா, வாக்கு ஹப் ஹாப்பர் பாட்காஸ்ட் அவார்ட்ஸ்ல நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோவுமே செலக்ட் ஆயிருக்கு. அதுக்கான லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. வாக்களித்து ஆதரவு தாரீர். நன்றி.
நன்றி, வணக்கம்.